பண்ணிகிட்ருக்க மேற்கு பார்த்த வீடு. இந்த வீட்டுடைய இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதுல வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு, இது கார் பார்க்கிங் ஏரியா. ஃபுல்லராக வந்து வரண்டா மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே கிரானைட்டில் வரப்போகுது. ஃபுல்லராக வந்து இப்போ கீழே டைல்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கோம். உள்ளே வரலாம்ல? கிளைண்ட்டு வந்து ஒயிட் கலர் டைல்ஸு. ஐயா ஐயா லைவ் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா படிக்கட்டு, கீழே டிவி யூனிட்ஸ் வருது. இது வந்து டைனிங், இது வந்து கிச்சனு. மேலே ஏறி போனால் இங்கே கீழே பெட்ரூம் வருது. மேலேயும் ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பெட்ரூம், அந்த மாதிரி ரெண்டு பெட்ரூம் வருது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கிளைண்ட்டுக்கு வந்து மாடு மாதிரி போட்டுக்கிறாங்க, கார்விங் பண்ணிக்கிறோம். இப்போ மேலேயும் டைல்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து என்ன ஸ்டேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் இப்போ வீடியோ போடுறேன். சும்மா ஒரு பதிவு போடலான்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ கீழே மேலே டைல்ஸ் ஃப்ளோரில் ஒட்டியிருக்கோம். இங்கே பால்கனிஸு, படிக்கட்டு மட்டும் தான் ஓட்டணும். அப்புறம் கார் பறிக்க ஓட்டணும். இங்கே வந்து கிளைண்ட்டுக்கு வந்து இந்த எல்லாங்களில் இந்த மாதிரி விண்டோஸ் கொடுத்துருக்கோம். வெளியில் வந்து சார்படி கொடுத்துருக்கோம். எல்லாம் அடுத்தடுத்து நம்ம எப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.